ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் மோடி அமைச்சரவையில் ராஜாங்க அமைச்சர்கள், உதவி அமைச்சர்கள் பற்றி சொல்கிறேன். எங்களுடைய டிஎன்பிஎஸ்சி தொடர்பான மற்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம மோடி அமைச்சரவை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். மோடி அமைச்சரவை கேபினெட் அமைச்சர்கள் பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் உதவி அமைச்சர்கள் பற்றி சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். கேபினெட் அமைச்சர்கள்னாக்கா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட துறைகளை வந்து தலைமையேற்று நடத்துவாங்க. அதுவே ராஜாங்க அமைச்சர்கள்னாக்கா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட துறைகளை வந்து பொறுப்பாளராக மட்டும்தான் இருப்பாங்க. தலைமையேற்று நடத்துகிறது வந்து கேபினெட் அமைச்சர்கள், பொறுப்பாளராக இருக்கிறது வந்து ராஜாங்க அமைச்சர்கள். கேபினெட் அமைச்சர்கள் கூப்பிட்டா தான் கேபினெட் மீட்டிங்கில் எல்லாம் இவங்க வந்து கலந்துக்க முடியும் ராஜாங்க அமைச்சர்கள். இல்லைன்னா இவங்க வந்து கலந்துக்க முடியாது. அதுவே உதவி அமைச்சர்கள் அப்படின்னாக்கா இவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க வந்து உதவி செய்கிறவங்க தான் வந்து உதவி அமைச்சர்கள். கேபினெட் அமைச்சர்களுக்கும் ராஜாங்க அமைச்சர்களுக்கும் உதவி செய்கிறவங்க தான் வந்து உதவி அமைச்சர்கள். இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் யார் யாருக்கு என்னென்ன துறை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ராஜாங்க அமைச்சர்கள் பற்றி பார்ப்போம். அதாவது இணைய ராஜாங்க அமைச்சர்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்தர்ஜித் சிங், புள்ளியியல், திட்ட அமலாக்கம், திட்டமிடல், கலாச்சாரம் இணையமைச்சர் இவங்க. அடுத்து வந்து ஜிதேந்திர சிங்கிறவங்க அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், புவி அறிவியல், பிரதமர் அலுவலகம், பணியாளர் நலன், பொதுமக்கள் குறை தீர்ப்பு மற்றும் ஓய்வூதியங்கள், அணுசக்தி துறை, விண்வெளித்துறை இணையமைச்சர். அடுத்து வந்து அர்ஜுன் ராம் மேக்வால், இவங்க வந்து சட்டம் மற்றும் நீதித்துறை இணையமைச்சர், நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர். அடுத்து வந்து ஜாதவ் பிரதாப் ராவ் கன்பத் ராவ், இவங்க வந்து பார்த்தோம்னாக்கா ஆயுஷ் அமைச்சகம், சுகாதாரம் மற்றும் குடும்ப தொலை சாரி குடும்ப நலத்துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா ஜெயந்த் சௌத்ரி, இவங்க வந்து திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் துறை, கல்வித்துறை இணையமைச்சர். ராஜாங்க அமைச்சர்கள் அவ்வளோதான். அடுத்து வந்து உதவி அமைச்சர்கள். உதவி இவங்க வந்து கேபினெட் அமைச்சர்களுக்கும் ராஜாங்க அமைச்சர்களுக்கும் உதவி செய்வாங்க. இணை உதவி அமைச்சர்கள் இதில் ஃபஸ்ட்டு வந்து ஜிதின் பிரசாதா, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை, மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் இணையமைச்சர். அடுத்து வந்து ஸ்ரீபாத எஸ்ஓ நாயக், இவங்க வந்து மின்சாரம், புதிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை இணையமைச்சர். அடுத்து வந்து பங்கஜ் சௌத்ரி, இவங்க வந்து நிதித்துறை இணையமைச்சர். அடுத்து வந்து கிருஷ்ணன் பால், இவங்க வந்து கூட்டுறவுத்துறை இணையமைச்சர். அடுத்து வந்து ராம்தாஸ் அதவாலே, இவங்க வந்து சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா நித்யானந்த ராய், இவங்க வந்து உள்துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா அனுப்பிரியா படேல், இவங்க வந்து சுகாதாரம் மற்றும் குடும்ப நலன், ரசாயனங்கள் துறை இணையமைச்சர். ரசாயன ரசாயனங்கள் ப்ளஸ் உரத்துறை இணையமைச்சர். அடுத்து வந்து வி சோமண்ணா, இவங்க வந்து நீர்வளம் மற்றும் ரயில்வே துறை இணையமைச்சர்.
அடுத்து பார்த்தோம்னா பெம்மசானி சந்திரசேகர், இவங்க வந்து ஊரக மேம்பாடு மற்றும் தகவல் தொடர்பு இணையமைச்சர். அடுத்து வந்து எஸ்பி சிங் பகேல், இவங்க வந்து மீன்வளம், கால்நடை பராமரிப்பு, பால்வளம், உள்ளாட்சித்துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா ஷோபா கரந்தலஜே, இவங்க வந்து குறு சிறு நடுத்தர தொழில்துறை, தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா கீர்த்திவர்தன் சிங், இவங்க வந்து சுற்றுச்சூழல், வனம், பருவநிலை மாறுபாடு, வெளியுறவுத்துறை இணையமைச்சர். அடுத்து வந்து பி எல் வர்மா, இவங்க வந்து நுகர்வோர் விவகாரங்கள், உணவு, பொது விநியோகம், சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் இணைம இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா சாந்தனு தாகூர், இவங்க வந்து துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து, நீர்வழி தடங்கள் இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா சுரேஷ் கோபி, இவங்க வந்து ஆக்டர். இவங்க வந்து பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு ப்ளஸ் சுற்றுலாத்துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா எல் முருகன், இவங்க தான் வந்து நம்ம தமிழகத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து செய்தி ஒலிபரப்பு, நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சராக போஸ்டிங் போட்டிருக்காங்க. பார்த்தா எலெக்ஷனில் பார்த்தோம்னா இவங்க வந்து வின் பண்ணலை, அவங்க வந்து தோ தோற்றுட்டாங்க. எலெக்ஷனில் தோற்றாலும் அமைச்சர் ப அமைச்சரான ஒரே நபர் யாருன்னு பார்த்தோம்னா இவங்க தான். இவங்க ப எல் முருகனுக்கு பார்த்தோம்னாக்கா செய்தி ஒலிபரப்பு, நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை கொடுத்துருக்காங்க. எல் முருகன்கிறவங்க செய்தி ஒலிபரப்பு, நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா அஜய் டாம்டா, இவங்க வந்து சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா பண்டி சஞ்சய்குமார் உள்துறை இணையமைச்சர், கமலேஷ் பாஸ்வான் ஊரக மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர், பாகிரத் சௌத்ரி வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலன்துறை இணையமைச்சர், சதீஷ் துபே நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை இணையமைச்சர், சஞ்சய் சேத் பாதுகாப்புத்துறை இணையமைச்சர், ரவ்னீத் சிங் உணவு பதப்படுத்துதல் தொழில்துறை மற்றும் ரயில்வே இணையமைச்சர், துர்காதாஸ் உய்கே இவங்க வந்து பழங்குடியினர் விவர விவகாரங்கள் இணை துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னாக்கா ரக்ஷா கட்சே, இவங்க இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை இணையமைச்சர். அடுத்து சுகந்த மஜும்தார், இவங்க வந்து கல்வி, வடகிழக்கு பிராந்திய மேம்பாடுத்துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா சாவித்ரி தாகூர், இவங்க வந்து மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாடுத்துறை இணையமைச்சர். அடுத்து தோகன் ஷாகு, இவங்க வந்து வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னாக்கா ராஜ்பூஷன் சௌத்ரி, இவங்க வந்து நீர்வளம் துறை இணையமைச்சர். அடுத்து வந்து பிஆர்எஸ் வர்மா, இவங்க வந்து கனரக தொழிலகங்கள், உருக்குத்துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா ஹர்ஷ் மல்ஹோத்ரா, இவங்க வந்து பெருநிறுவன விவகாரங்கள், சாலை போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னாக்கா நிபுபென் பம்பானியா, இவங்க வந்து நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோகம் துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னாக்கா முரளிதர் மொஹோல், இவங்க வந்து கூட்டுறவு, விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர். அடுத்து ஜார்ஜ் குரியன், இவங்க வந்து சிறுபான்மையின விவகாரங்கள், மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளம் துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னாக்கா பபித்ரா மார்கா மார்கரிட்டா, இவங்க வந்து வெளியுறவு ஜவுளித்துறை இணையமைச்சர். Thank you.